ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மேலான துறவி புத்தரின் மனைவி யசோதரா. புத்தராய் இருப்பது மிக சுலபம், புத்தரின் மனைவியாய் இருப்பதுதான் மிக மிக கடினம். புத்தர் வந்து ஞானம் பெற்றதற்கு அப்புறம் தன்னோட மனைவியையும் தன்னோட குழந்தையும் பார்க்கறதுக்காக தன்னோட ராஜ்யத்திற்கு வராரு. புத்தரை பார்த்து வணங்கிட்டு புத்தரோட மனைவி யசோதரா வந்து புத்தர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்னை விட்டு போனது பரவாயில்லை, என்னிடம் சொல்லிட்டு சென்றிருக்கலாமே, நான் உங்களை எதுவும் தடுத்திருக்க மாட்டேனே, என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த நினைவே என்னை இத்தனை காலம் வாட்டி வதைத்தது, என்னை பெரும் துன்பத்திற்குள் ஆளாக்கியது அப்படின்னு சொல்லி வருந்துறாங்க. அதுக்கு புத்தர் வந்து தன்னோட மனைவிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதற்கான பதிலையும் அளிக்கிறாரு. உன் மீது எனக்கு முழு நம்பிக்கை உண்டு, ஆனால் என் மீதுதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவேளை உன்னையும் நம்முடைய மகன் ராகுலின் முகத்தையும் பார்த்திருந்தால் என்னோட உறுதி குலைந்துவிடும் என்று நான் பயந்தேன். அதனாலதான் உங்கள் இருவரிடமும் செல்லாமல் நள்ளிரவில் நான் கிளம்பி சென்றேன் அப்படின்னு சொல்லி பதிலளிச்சாரு. மறுபடியும் ரொம்ப நாள் கேட்க வேண்டிய கேள்வி வந்து யசோதராக்கு இன்னொரு கேள்வி இருந்துச்சு. அதையும் புத்தரை பார்த்து கேட்கிறாங்க. நீங்க இந்த அரண்மனையை விட்டு செல்லாமல் இங்கேயே இருந்திருந்தால் ஞானம் பெற்றிருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு புத்தர் வந்து கண்டிப்பா என்னால ஞானம் பெற்றிருக்க முடியும், இதற்காக காடு மேடு என்று அலைந்து திரிந்திருக்க தேவையில்லை, ஞானம் பெறுவதற்கு இடம் ஒரு பொருட்டே அல்ல அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. ஆனால் அப்பொழுது அந்த வயதில் எனக்கு தெளிவான ஒரு சிந்தனை இல்லை, அதனால் தான் நான் கிளம்பி சென்று விட்டேன் அப்படின்னு சொல்லி பதிலளிச்சாரு. ஒரு விஷயம் கொஞ்சம் நீங்க யோசித்து பாருங்க. புத்தரை ஒரு கடவுளா வணங்குறோம், போற்றுறோம், புகழ்றோம். ஆனா புத்தரோட மனைவி யசோதராவை நம்ம நினைவில் வச்சிருக்கிறோமா? அவங்கள போற்றுறோமா, புகழ்றோமா? அவங்களது உயர்ந்த தியாகத்தை தான் நம்ம நினைக்கிறோமா? புத்தர் வந்து அரண்மனையை விட்டு போனதுக்கு அப்புறம் யசோதரை வந்து தன்னோட ஒரே மகன் ராகுலின் கேள்வி, தன்னுடைய அப்பா எங்கே என்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பல போராட்டங்களோடும் பல சவால்களோடும் பதினைந்து வயது வரை தன்னோட குழந்தையை தனி ஆளாக வளர்த்து வந்தாள்.
பேரழகு பொருந்திய அழகு பொருந்திய அந்த இளம் மங்கை யசோதரா தன்னோட அழகை மறைத்து கொண்டு, அதாவது மொட்டை அடித்து கொண்டு தன்னுடைய தலையை, தன்னுடைய சிகை அலங்காரங்கள், ஆடை அணிகலன்கள் அனைத்தையும் துறந்து காவி உடை அணிந்து ஒரு துறவியாகவே தன்னோட ராஜ்யத்தையும் கட்டி காப்பாற்றி வாழ்ந்து வந்தாள். ஒரே மகனையும் காப்பாற்ற வேண்டும், தன்னோட ராஜ்யத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, புத்தர் மாதிரியேவும் புத்தரோட மனைவி யசோதரா அந்த நள்ளிரவில் கிளம்பி போயிருந்தால் இந்த உலகம் என்ன சொல்லியிருக்கும்? ஓடுகாலி அப்படின்னு தானே ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கும். அப்படி இருந்தும் தன்னோட ராஜ்யத்துல இருந்தும் வாளாவெட்டி அப்படிங்கிற ஒரு பேரையும் வாங்கிக்கிட்டு தனி மனுஷியா தன்னோட குழந்தையும் வளர்த்து தன்னோட ராஜ்யத்தையும் காப்பாற்றி தான் ஒரு நிலையான துறவி அப்படிங்கிறதையும் நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க யசோதரை. வீடு வாசல் மனைவி குழந்தை எல்லாத்தையும் துறந்து துறவரம் மேற்கொண்டு புத்தரானார் புத்தர். ஆனா துறவரம் எதையும் மேற்கொள்ளாமல் தன்னோட ராஜ்யத்தையும் காப்பாற்றி தனது மகனையும் காப்பாற்றி தானும் துறவியாகவே வாழ்ந்து ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை நடத்தி தானும் ஒரு துறவியாகவே வாழ்ந்து மடிந்தார் யசோதரை. இப்ப சொல்லுங்க, யார் வந்து மேன்மையான மேலான துறவி அப்படின்னு சொல்லி? இது வந்து உங்கள் கேள்விக்கு உங்கள் சிந்தனைக்கு. இதுதான் இன்னைக்கான பதிவு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. இப்பயும் நம்ம நம்ம சுத்தி இருக்க நிறைய பெண்கள் வந்து யசோதரை மாதிரியே ஒரு துறவியாகவும் ஒரு திரா தியாகியாகவும் பல போராட்டங்களும் பல சவால்களுக்கு மத்தியிலையும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களையும் போற்றணும், அவங்களுக்கும் the great salute. Okay, இன்னைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you, thank you viewers.